அனைவரையும் ராக ஆராதனை சேனலுக்கு வரவேற்பது உங்கள் அன்பிற்கினிய ரமணா ரவி. ராகங்கள் 16 வழக்கம் போல் இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு ராகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அமீர் கல்யாணி. என்னது இது அமீர் கல்யாணி? கல்யாணி ராகம் கேள்விப்பட்டிருக்கேன், அமீர் கல்யாணி. அமீர் கல்யாணி ஒரு ராகம். வாங்க எப்பவும் போல் அதுக்கு ஒரு சின்ன ஸ்மால் டெஃபினேஷன் சொல்லிவிட்டு அதில் அமைச்சிருக்கிற அழகழகான திரையிசை பாடல்களை ஒரு 2 எபிசோடாக பார்க்கலாம். இன்றைக்கி அமீர் கல்யாணி. அமீர் கல்யாணிங்கிறது வந்து இது வந்து ஒரு அமீருங்கிறது பேர் கேட்டாலே தெரியலையா உங்களுக்கு? ஒரு இந்துஸ்தானி கிளாசிக்கல் ராகம். இது வந்து பெயரளவில் தான் வந்து கல்யாண் தாட்டில் வந்து வைக்கப்படுகிறது. அந்த கல்யாண் தாட்டில் இருக்கிறதுனால தான் அமீர் கல்யாணி சேர்ந்து வருது. சுத்த ஸ்வரங்கள்லாம் இதில் இந்த ராகத்தில் பயன்படுத்துகிறாங்க. இந்த ராகத்தை எப்போ பாடணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நான் முன்னையே சொன்னேன், சார் எங்களுக்கு எப்போ வேணால் பாடவே வரதே கஷ்டம், இது வேறு இப்போ தான் பாடணுமா அப்போ தான் பாடணுமான்னு சில டெஃபினேஷன் வச்சுருப்பாங்க. அதுக்காக இந்த பாடல் ராத்திரி 9 மணிலேருந்து அதிகாலை 12 மணி வரலும் அதுக்குள்ளே பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆனால் நம்மளோட இஷ்டம்தான். இதில் வந்து இந்த அமீர் கல்யாணியில் வந்து எவ்வளோ கர்நாடிக்கில் வந்து நிறையவே சிகரம் தொட்டிருக்கிற ஜாம்பவான்கள், ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் நிறைய கிருஷ்ண கானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிருஷ்ணர் பேரில் எக்கச்சக்கமாக அமீர் கல்யாணியில் தான் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அப்புறம் நம்மளுக்கு ஃபேமஸான எம்எல்வி அம்மா மார்கழி மாதமான அவங்களோட திருப்பாவையை கேட்போமே, அந்த திருப்பாவையில் 2 சாங் எனக்கு தெரிஞ்சு. ஒன்று வந்து வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் வரும் பாருங்க. அது வந்து இந்த அமீர் கல்யாணி பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. அப்புறம் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூமணி மாடத்து, இது வந்து திருப்பாவையில் எம்எல்வி அம்மாவோட குரலில் அழகான அமைஞ்ச அமீர் கல்யாணி. அதுக்கு பிறகு அவங்க வந்து இன்னொன்று ஒரு இது பண்ண பார்த்துருப்பாங்க, புரந்தரதாசர் கிருத்தியோட பாடியிருப்பாங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சுது. ஹரிஸ்மரணே மாடோ நிரந்தர ஹரிஸ்மரணே மாடோ புரந்தர விட்டலன புரந்தர ஹரிஸ்மரணே மாடோ. இது வந்து இன்னும் அழகாக ரொம்ப அழகாக பாடுவாங்க. என்னால் அந்த அளவுக்கு ஈடு கொடுத்து பாட முடியல. இருந்தாலும் இது எல்லாம் வந்து ஒரு அமீர் கல்யாணி அப்படிங்கிறதுக்காக சில டெஃபினேஷன் சொன்னேன். சரி, அடுத்தது திரையிசை பாடல்கள். திரையிசை பாடல்களில் எங்களுக்கு பிடிச்சமான அமீர் கல்யாணி ராகம் என்னென்ன சார் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு முதல் முதல் லவ் பேர்ட்ஸ். என்ன சார் இது லவ் பேர்ட்ஸ்? லவ் பேர்ட்ஸ் படம் அன்பேவா, அதை பாட போகிறீங்களா? No no no. AR Rahman அவர்களோட மியூசிக்கில் லவ் பேர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. ஹரிஹரனும் சித்ராவும் இந்த பாடலை பாடியிருப்பாங்க. இது ரொம்ப ஃபேமஸான பாடல். நக்மா நடிச்சிருப்பாங்க, பிரபுதேவா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து இது வந்து ரொம்ப இந்த சாங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஊட்டியோட பேக்ரவுண்டில் நக்மா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடுவாங்க. முதல் முதல்ல அவங்கள ஷார்ட்டில் காமிக்கும் போது இருக்கும். அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து கூட ஒரு டூயட் பாடுறாப்புல இருக்கும். என்ன சாங்? மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா, உருகியதே எனதுள்ளம் பெருகியதே விடிவெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான் வா. மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா. எவ்வளோ அழகாக அந்த ராகம் வந்திருக்கு பாருங்க. அமீர் கல்யாணி போட்டு ஜம்முன்னு ஏஆர் ரஹ்மான் இந்த சாங் எடுத்திருக்காரு. அந்த குழு குழு இந்த ஊட்டியோட சூழ்நிலையும் நகுமாவும் பிரபுதேவாவும் இணைஞ்சி இந்த பாடுற இந்த சூப்பர் டூயட் உங்கள் எல்லாரோட மனசையும் கவர்ந்த அமீர் கல்யாணி ராகத்தில் அமைஞ்சிருக்க பாடல். அடுத்தது இந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது. நம்ம சுஹாசினி டைரக்ட் பண்ணாங்க. அப்போ வந்து நிறைய பெண் டைரக்டர் வரிசைகள் அவங்க வந்து டைரக்ட் பண்ணாங்க. அரவிந்த் சாமியும் சுஹாசினியோட ரிலேஷன் அனுஹாசன் அவங்க ரெண்டு பேர் தான் ஹீரோ ஹீரோயினாக நடித்தாங்க. ரஹ்மானோட மியூசிக் கேட்கவே வேணாம். 2018 வைரமுத்து சாரோட வரி, பாடினது ஹரிணி அப்படின்னு சொல்லிட்டு ஹரிணி திப்புன்னு இருக்காங்களே, அதில் ஹரிணி வந்து ஒரு சின்ன குட்டி குழந்தைக்கு பாடுறாப்புல இருக்கும். பேபி சுஜிதாவோ யாரோ ஒருத்தர் ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம் ஒரு குழந்தை. அந்த பாடல் வந்து ரொம்ப அவ்வளோ அழகான ஒரு சாங். இதை கேட்காதவங்களே இல்லை, இதை கேட்டு உருகாதவங்களே இல்லை, அவ்வளோ அழகான ஒரு சாங். என்ன பாடல்? நிலா காய்கிறது நேரம் தேய்கிறது யாரும் ரசிக்கவில்லையே, நிலா காய்கிறது நேரம் தேய்கிறது யாரும் ரசிக்கவில்லையே, இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும், தென்றல் போகிறது சோலை சிரிக்கின்றது யாரும் ரசிக்கவில்லையே, இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். காற்று வீசும் வெயில் காயும் காயும் அதில் மாற்றம் ஒன்றும் இல்லையே, ஆவானும் மண்ணும் நம்மை வாழச் சொல்லும், அதை வாழ்த்து ஓயவில்லையே. என்றென்றும் வானில் நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. அழகாக அந்த குழந்தை குரலை என்னால் கொண்டுட்டு வர முடியாது. இருந்தாலும் வைரமுத்தினோட இந்த அழகான வரிகளை உங்கள் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டேன். இது வந்து அமீர் கல்யாணியில் அமைஞ்ச அழகான ஒரு பாடல். அடுத்தது கர்ணன். கர்ணன் படத்துலேருந்து நிறையவே உங்களுக்கு இந்த மாதிரி ராகங்கள் பற்றினாரில் நிறைய பாடல்களை பாடியிருக்கேன். நம்ம சுசீலா அம்மா தான் நிறைய பாடியிருக்காங்க. எம்.எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தியோட மியூசிக்கில் 1964இல் வந்த படம். பிஆர் பந்துலு சார் அவங்களோட டைரக்ஷன். சிவாஜி, தேவிகா, நிறைய சாவித்ரி எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. அதாவது லிரிக்ஸ் வந்து கண்ணதாசன் சார். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தேவிகா கிட்ட அதாவது தன்னோட ஹஸ்பண்டை பற்றி வந்து சொல்லுவாங்க. அப்போ சொல்லும்போது அமைஞ்சிருக்க இந்த பாடல் மாதிரி இருக்கும். உங்களை பற்றி சொல்லுங்களே அப்படின்போது கேட்கும்போது தேவிகா கிட்ட சாவித்ரி பாடுறாப்புல இருக்கும். என் உயிர் தோழி கேளொரு செய்தி, இதுதானோ உங்கள் மன்னவன் நீதி. என் உயிர் தோழி கேளொரு செய்தி, தன்னுயிர் போலே மண்ணுயிர் காப்பான் தலைவன் என்றாயே தோழி. தன்னுயிர் போலே மண்ணுயிர் காப்பான் தலைவன் என்றாயே தோழி. என் உயிர் தோழி கேளொரு செய்தி. அழகான மியூசிக் நடுவில். அரண்மனை அறிவான் அரியணை அறிவான், ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. எவ்வளோ அழகான இந்த ஹம்மிங்கை அவ்வளோ அழகாக பாடுவாங்க சுசீலம்மா. இந்த ஹம்மிங்காகவே இந்த பாடலை நான் சூஸ் பண்ணேன். இது வந்து நம்ம அமீர் கல்யாணி அமைச்சராகும். அரண்மனை அறிவான் அரியணை அறிவான், அந்த புறம் ஒன்று இருப்பதை அறியான், வருகின்ற வழக்கை தீர்த்து முடிப்பான், மனைவியின் வாழ்க்கை மனதிலும் நினையான், என் உயிர் தோழி கேளொரு செய்தி.
சாவித்ரி அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தன்னோட துரியோதனன் நடிக்கிற அசோகனை பற்றி தேவிகா கிட்ட பாடுற இந்த பாடல் ரொம்ப அழகாக படமாக்கப்பட்டிருக்கும். இந்த வரிகள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக கண்ணதாசன் சார் எழுதியிருக்கார். அத்தனையும் முத்துக்கள் தான் இன்னைக்கு வரலும். இது வந்து ஒரு அமீர் கல்யாணியில் அமைஞ்ச ஒரு அழகான ராகம். அடுத்தது பாலச்சந்தர் சாரோட படம், எல்லா படமே ஃபேமஸ். அதில் கல்யாண அகதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தார் சார். எங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு ஞாபகம் இல்லையே, நல்லாவே ஞாபகம் இருக்கும். ரெட்டை சடை அமுலுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு நம்ம சரிதா கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க. நிறைய, அதாவது இப்போ சந்திக்க நம்ம திருச்செல்வம் சார் மாதிரி லேடிஸ் சப்ஜெக்ட், ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் மாதிரி இருக்கும். எல்லாருமே வரிசையாக வருவாங்க. அவ ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு கேரக்டர் நல்லாயிருக்கும். அப்போது எஸ் நரசிம்மன் அப்படிங்கிற சொல்லிட்டு ஒரு மியூசிக் டைரக்டர், இவர் வந்து இளையராஜாக்கு எல்லாத்துக்குமே வாசிச்சிருக்கிறவர் தான், ரொம்ப ஃபேமஸான ஒரு. இன்னும் எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் அடுத்து சொல்ல போகிறதுனா அச்சமில்லை அச்சமில்லை, பாலச்சந்தரோட தண்ணீர், சில படங்களுக்கெல்லாம் வந்து இவர் வந்து மியூசிக் பண்ணியிருக்கார். அதில் கல்யாண கதிகள் வந்து அச்சமில்லை அச்சமில்லை உருகிற தண்ணியிலே உரசிக்கிட்டேன் அந்த சாங்கெல்லாம் இந்த PS Narasimhan அப்படிங்கிறது தான் ரொம்ப பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு பெரிய ஜாம்பவான் தான். நிறைய படங்கள் பண்ணி இப்போ அதுக்கு பிறகு இப்போ பண்ணுறதை நிறுத்திட்டாரு. அவ்வளோ அழகாக இருக்கும் அவரோட மியூசிக்கில் அந்த பாடல். இது வந்து பி சுசீலா பாடியிருப்பாங்க. அந்த படம் வந்து பாலச்சந்தர் சார் படம், மொத்தமே பி சுசீலா பாடியிருப்பாங்க. இது தெலுங்கு, கன்னடம் எல்லா மொழியிலையும் வந்து சார் ரொம்ப ஓஹோன்னு ஓடலை, ஆனால் எல்லாரோட மனசுலையும் நீங்காத இடம் பெற்ற ஒரு subject. Balachander sir direction, Saritha நடிப்பு. கேட்கணுமா என்ன பாட்டு? மனசுக்குள் உட்கார்ந்து மணி அடித்தாய், என் மௌனத்தில் இசையாக மொழி பெயர்த்தாய். மனசுக்குள் உட்கார்ந்து மணி அடித்தாய், என் மௌனத்தில் இசையாக மொழி பெயர்த்தாய். இழகாத என் நெஞ்சில் இடம் பிடித்தாய், இன்று என் காதல் தேருக்கு வடம் பிடித்தாய். மனசுக்குள் உட்கார்ந்து மணி அடித்தாய், என் மௌனத்தில் இசையாக மொழி பெயர்த்தாய். அழகழகாக அழகழகாக அடுத்தடுத்த ஸ்டான்ஸ் எல்லாம் சுசீலா அம்மா ரொம்ப அழகாக சூப்பராக பாடிருப்பாங்க. இந்த பாடல் நீங்கள் நிச்சயமாக யூடியூப்பில் போட்டு கேளுங்க. கல்யாண அகதிகளில் மனசுக்குள் உட்கார்ந்து இந்த சாங் வந்து அமீர் கல்யாணியில் சுசீலா அம்மாவோட அழகான ஒரு சாங் இது. அடுத்தது ஒரு ஃபேமஸான பாடலோட அழகாக முடிக்கலாம். அடுத்த எபிசோடில் மேற்கொண்டு தொடரலாம். என்ன பாடல்? TMS P Susheela combination, Jayalalithaa அம்மா, எம்ஜிஆர் சார். என்ன படம்? எல்லாருக்குமே தெரிஞ்சிட்ருக்கோம். நிறைய சாங் இருக்குது. இதில் எதுன்னு சொல்கிறது? 1966 வந்த படம், சங்கர் ஷா டைரக்ஷன், வாலியோட வரிகள், சந்திரோதயம். டக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த டைட்டில் வர சாங்ஸ் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ். எனக்கு இன்றைக்கி என்றைக்குமே நான் அந்த பாடலை முணுமுணுக்காத நேரமே இல்லை. அவ்வளோ அழகாக சுசீலாம்மா டிஎம்எஸ் சாரும் அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க. அவங்க ஜெயலலிதாவும் எம்ஜிஆருமே பாடுற விதத்தில் இருக்கும். இந்த பாடல் வந்து அமீர் கல்யாணி ராகம். இந்த பாடலை கேளுங்க. சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செவ்வானமே இரு கண்ணானதோ, சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செவ்வானமே இரு கண்ணானதோ, பொன்னோவியம் என்று பெயரானதோ, என் வாசல் வழியாக வலம் வந்ததோ, இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ, பொன் மாளிகை உந்தன் மணமானதோ, என் காதல் உயிர் வாழ இடம் தந்ததோ. அதாவது எம்ஜிஆரை பார்க்கும்போது அவங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகான வரிகள். செவ்வானமே உந்தன் நிறமானதோ, இளம் சூரியன் வந்து நிறமானதோ வடிவானதோ, அவ்வளோ அழகாக வாலி எழுதியிருப்பார். உண்மையிலேயே ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் அழகழகான க்ளோஸ்அப்களை இந்த பாடலை பாடி நம்மளை மிரட்டியிருப்பாங்க. இன்றைக்கும் என்னைக்கும் எவர் கிரீன் ஹிட்டுன்னு சொன்ன போனால் இந்த சாங்ஸ் தான். நம்ம இன்றைக்கி அமீர் கல்யாணியில் ஒரு 5 சாங்ஸ் வந்து பார்த்தோம். ரொம்பவுமே எல்லாமே ஒரு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சாங்ஸ் எல்லாம். எப்பவும் போல் இந்த பாடல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ராக ஆராதனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் நிறைய ப்ரோக்ராம்லாம் என்னோடய சேனலில் வர அத்தனை ப்ரோக்ராமும் நீங்கள் பார்க்கலாம். அது வரையில் எப்பவும் போல் உங்கள் அனைவர்கிட்டேருந்து விடைபெற்றுக்கிறது உங்கள் அன்பிற்கினிய ரமணா ரவி. வணக்கம், பாய்.